சொல்லிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு இது முப்பத்தாறு வந்து சோதி வழிபாடு, அதுக்கப்புறம் தான் மாசி வழிபாடு. ஓகேங்களா? ஓம் அநாதி சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. ஆதிசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. மூலசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. பராசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. மகாசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. ஏகசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. அநேக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. மோக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. போக சக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. நாதசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. விந்து சக்தியே, அருளொளியே, அருட்பெருஞ்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. ஜீவசக்தியே, அருளொளியே, அருட்சுடரே, அருட்பெருஞ்சோதியே, நாமாகுக சுவையாகுக. காளி நீயே, சோதியே காத்திடுக. மாரி நீயே, சோதியே காத்திடுக. மலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
மலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
அலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
அலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
கலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
கலைமகள் நீயே, சோதியே காத்திடுக.
நிலமகள் நீயே, சோதியே காத்திடுக.
நிலமகள் நீயே, சோதியே காத்திடுக.
காற்று மகள் நீயே, சோதியே காத்திடுக.
காற்று மகள் நீயே, சோதியே காத்திடுக.
வான்மகள் நீயே, சோதியே காத்திடுக.
வான்மகள் நீயே, சோதியே காத்திடுக.
தாயே தலைவியே தேவதேவியே காத்திடுக.
தாயே தலைவியே தேவதேவியே காத்திடுக.
ஓம் சக்தி ஓம்.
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 ஓம் சிவாவாசி.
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 ஓம் சிவவசி.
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 ஓம் ஓம சோதி ஓம்.
ஓம் ஓம சோதி ஓம்.
ஓம் ஓக சோதி ஓம்.
ஓம் ஓக சோதி ஓம்.
ஓம் யாக சோதி ஓம்.
ஓம் யாக சோதி ஓம்.
ஓம் யஞ்ஞ சோதி ஓம்.
ஓம் யஞ்ஞ சோதி ஓம்.
ஓம் வேள்வி சோதி ஓம்.
ஓம் வேள்வி சோதி ஓம்.
ஓம் பத சோதி ஓம்.
ஓம் பத சோதி ஓம்.
ஓம் சித்த சோதி ஓம்.
ஓம் சித்த சோதி ஓம்.
ஓம் ஞான சோதி ஓம்.
ஓம் ஞான சோதி ஓம்.
ஓம் பூசை சோதி ஓம்.
ஓம் பூசை சோதி ஓம்.
ஓம் ஏம சோதி ஓம்.
ஓம் ஏம சோதி ஓம்.
ஓம் சோம சோதி ஓம்.
ஓம் சோம சோதி ஓம்.
ஓம் வாம சோதி ஓம்.
ஓம் வாம சோதி ஓம்.
ஓம் காம சோதி ஓம்.
ஓம் காம சோதி ஓம்.
ஓம் கொடிநிலை சோதி ஓம்.
ஓம் கொடிநிலை சோதி ஓம்.
ஓம் கந்தழி நிலை சோதி ஓம்.
ஓம் கந்தளி நிலை சோதி ஓம்.
ஓம் வள்ளி நிலை சோதி ஓம்.
ஓம் வள்ளி நிலை சோதி ஓம்.
ஓம் அகஞான சோதி ஓம்.
ஓம் அகஞான சோதி ஓம்.
ஓம் புறஞான சோதி ஓம்.
ஓம் புறஞான சோதி ஓம்.
ஓம் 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 திருச்சிற்றம்பலம் ஓம்.
ஓம் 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 ஓம். திருச்சிற்றம்பலம் ஓம்.
இப்ப நாம மாசி பெரியனரை எப்படி கூப்பிட போறோம்னா, நமக்கு தொண்ணூத்தி ஆறு அருள் நமக்கு கொடுக்கணும். அதுக்கு இப்ப அவர் கூப்பிடுறோம். அதுக்கப்புறம் அவர் போற்றி தனியா சொல்லலாம். முன்னாடி அவரை அழைச்சி நமக்கான தொண்ணூற்றி ஆறு விதமான அருள் நிலையை நாம் அவரிடம் இருந்து பெறுவதற்காக இப்ப இந்த மந்திரத்தை சொல்றோம். இது மந்திரம், இது சோதி மந்திரத்துல இது ஒரு முக்கியமான சோதி மந்திரம். நான் சொல்லும் பொழுது திருப்பி சொல்லுங்க. நீங்க பழகியிருந்தா திருப்பி அப்படியே அடுத்த வரியை நீங்க சொல்ல முடியும். பழகாதனால புதுசா சொல்றதுனால நான் சொல்றது அப்படியே திருப்பி சொல்லிட்டு அவங்க நேரமானாலும் பரவாயில்லை. ம்? பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சுவாமியே.
பத்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
சித்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சித்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
மாசி பெரிய பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
மாசி பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
முத்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
முத்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
மறை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
மறை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
மறையாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
மறையாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
முறை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
முறை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
முறையாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
முறையாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
நெறி சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
நெறி சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
நெறியாந்த சக்தி அருள்
நெறியாந்த சக்தி அருள்
எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
வேத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
வேத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
வேதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
வேதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
நாத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
நாத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
நாதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
நாதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
சித்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சித்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
சித்தாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சித்தாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
போக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
போதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போதாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே.
போத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போத சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே பெரியண்ண சுவாமியே, போதாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போதாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
போதாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போதாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, மறுசக்தியருள்
கரு சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, அருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
கருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, குரு சக்தியருள்
குரு சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
குருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
குருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, அரு சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
கரு சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
கருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
குருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, திருசக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
திருசக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
திருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
திருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, அருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
அருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, உருவ சக்தியருள்
உருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, உருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
உருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
அருவுருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
உருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
அருவுருவாந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
உருவார்ந்த சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
உருவ அருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
உருவ அருவ சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
உருவ அருவாந்த சக்தி அருள்
குரு அருவார்ந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பத்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
பத்தராந்த சக்தி அருள்
பத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, மோக்க சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போத்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
போத்தராந்த சக்தி அருள்
மோத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, புத்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
புத்தர் சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, உத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
புத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, புத்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
முத்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
முத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
உத்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
ஜீவன் முத்தர் அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஜீவன் முக்தர் அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
ஜீவன் முத்தராந்த சக்தி அருள்
ஜீவன் முக்தராந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, ஓம சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஓம சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
ஓமாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஓமாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, யோக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஓக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, யோகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஓகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, யாக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யாக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே, யாகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யாகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
எங்க சக்தி அருள் மாசி எங்கள் மாசி பெரியண்ணரே.
யஞ்ஞ சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
எஞ்ஞாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எஞ்ஞாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
வேள்வி சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
வேள்வி சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
வேள்வியாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
வேள்வியார்ந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தவ சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தவாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
தவாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
இச்சை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
இச்சை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
இச்சாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
இச்சாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
கிரிய சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
கிரியை சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
கிரியாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யோகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரிய பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
யோக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யோக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
யோகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யோகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
போக சக்தி அருள் எங்கள்
போக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ண சுவாமியே.
எங்கள் பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
மோகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
போக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
போகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
போகாந்த சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
அத்தர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அத்தர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
அத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
அத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
அத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சாத்தர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சாத்தர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சாத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சாத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சாத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சாத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சூத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சூத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சூத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சூத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
சூத்திர சக்தியருள்
சூத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தோத்தர சக்தி, தோத்திர சக்தி, தோத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
சோத்தர சக்தி, சோத்திர சக்தி, சோத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
நேத்தர நேத்திர நேத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
நேத்தர நேத்திர நேத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
வேத்தர வேத்திர வேத்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
நேத்தர நேத்திர நேத்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தந்தர தந்திர தந்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
தந்தர தந்திர தந்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தாந்தர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
தாந்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
தாந்தரீக சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
தாந்திரீக சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
எந்தர எந்திர எந்திர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
யந்திர சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே.
ஏந்தர சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
ஏந்திர சக்தி அருள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
சுவாமியே,
ஏந்தரீக சக்தியருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
மாசி
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே.
சுவாமியே,
வெயிட் இருக்காது.
எண்ணிய தொன்னூற்றாறு
இதுல அரிசி போடுறதுக்காக
தொண்ணூற்றாறு
சக்தி அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே.
பாபு வீட்டுக்கிட்ட இருந்து நின்றுட்டு இருந்த மரம் மாதிரி தானே, அதுதான் நான் சொல்றது.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
அது வெயிட் இருக்காது,
பெரியண்ண சுவாமியே,
வேலைக்கு ஆகாது. எந்த வேலைக்கு யூஸ்
பண்டிய பலகாரங்களுடன்
சென்ட்ரிங் போல என்ன இருப்பாரு.
படைக்கும் படையல் ஏற்றிடுக
படையல் ஏற்றிடுக.
எங்கள் மாசி பெரியண்ணரே. பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே, மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் புண்ணிய வாழ்வளித்திடுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் புண்ணிய வாழ்வளித்திடுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமி,
உள்ளும் புறமும் ஒளிகூட்டி வழிகாட்டிடுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
உள்ளும் புறமும் ஒளியூட்டி வழிகாட்டிடுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமி,
பெற்றோர் பிறந்தார்
பெற்றோர் பிறந்தார் உற்ற சுற்றம் உதவும் அன்பர் பேணுக
உற்ற சுற்றம் உதவும் அன்பர் பேணுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமி, நற்றவமே நாளும் புரிந்து
நற்றவமே நாளும் புரிந்து நல்லாருடன் வாழ்ந்திட
நல்லாருடன் வாழ்ந்திட அருளிடுக
அருளிடுக எங்கள் மாசி பெரியண்ணரே.
மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
எடுத்த பிறவியோடு உன்னுடன் கலந்து உறைய நிறைவு அருள்க எங்கள் மாசி பெரியண்ணரே.
எடுத்த பிறவியோடு உன்னுடன் கலந்து உறைய நிறைவு அருள்க எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
எல்லோரும் நல்லாராகிட
எல்லோரும் நல்லாயிர நான் உரைக்க அருள்க
நான் உழைக்க அருள்க எங்கள் மாசி பெரியண்ணரே.
எங்கள் மாசி பெரியண்ணரே.
பெரியண்ண சாமியே, பெரியண்ண சாமியே,
பெரியண்ண சுவாமியே, பெரியண்ண சுவாமியே,
போற்றுகிறோம் முச்சுடரே, ஐந்தியே, அருட்பெருஞ்சோதியே, எங்கள் மாசி பெரியண்ணரே.
போற்றுகிறோம் முச்சுடரே, ஐந்தியே, பெரும் ஜோதியே, எங்கள் மாசி பெரியண்ணரே.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
ஓம் சக்தியே பெருஞ்சுடரே அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே காத்திடுக, காத்திடுக, காத்திடுக.
ஓம் சக்தியே பெருஞ்சுடரே அருள் எங்கள் மாசி பெரியண்ணரே காத்திடுக, காத்திடுக, காத்திடுக.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம்
ஓம்.
திருச்சிற்றம்பலம். ஓம்.
போற்றி சொல்லலாம். இதோட போற்றி தேவையா சொல்றா? அது
போற்றி சொல்லலாமா?
சத்திகாந்தி சத்திகாந்தி ஓம் பூர்வம்
போற்றி சொல்லலாமா?
டைம் பாஸ். நிறைவு நிறைய நிறைய வேலை.
நான் சொல்லிக்கிட்டே வரேன். நீ காதுல வாங்கி திருப்பி சொல்லலாம். ரெண்டு ஒரு நிமிஷம்.